நண்பர்களுக்கு வணக்கம். பேரை சொன்ன உடனே சொல்லுவானுங்க தண்ணி இல்லாத காடுன்னு. ஆனால் தினமும் பலாயிரம் பேர் பண்ண பாவத்துக்கு புண்ணியம் தேடி வர ராமேஸ்வரம் எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான். தான் ஆட்சி பண்ணுற காலத்தில் ராமேஸ்வரம் கோவிலுக்கு ஒரு களங்கம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தன்னோட மருமகனையே பலி கொடுத்த மன்னர் ஆண்ட பூமி ராமநாதபுரம். ராமேஸ்வரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் பாம்பன் தீவுல இருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் குந்துக்கால். தன்னை சிக்காகோ மாநாடுக்கு முழு செலவையும் ஏற்றுக்கிட்டு அனுப்பி வச்ச பாஸ்கர சேதுபதி மன்னரை பார்க்கறதுக்காக விவேகானந்தர் நேரையே வந்து இறங்கின இடம். விவேகானந்தர் வந்து இறங்கின இடம் நினைவா ஒரு மணிபண்டமும் இங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே கடல்வாழ் உயிரினங்களுக்காக கட்டப்பட்ட முதல் மெரைன் மியூசியம் இங்க இருக்கிற குருசடை தீவுல தான் இருக்கு. குருசடை தீவுக்கு போறதுக்கு குந்துகால்ல இருந்து ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த குருசடை தீவுல வெள்ளக்காரர்கள் பயன்படுத்தின லைப்ரரி, ஆராய்ச்சி கூடம் எல்லாமே இருக்கு. இதை தவிர்த்து இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார்ல மூவாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு வகையான அரிய வகை உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த தீவை சுத்தி காமிக்கிறதுக்கு நம்ம கூட ஒரு கைடு வருவாரு. முடிஞ்ச வரையிலும் இந்த கைடு கிட்ட எவ்வளவு கேள்விகள் கேட்க முடியுமோ கேளுங்க. அங்க இருக்கிற உயிர் சூழலை அனுபவிங்க. இங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அழகான பதில்களை விளக்கத்தோட அவங்க கொடுப்பாங்க. இந்த தீவு பொழுதுபோக்குறதுக்காக சுத்தி பார்க்கிற இடம் கிடையாது. கடல்வாழ் உயிரினங்களின் உயிர் சூழலை தெரிந்து கொள்கிற இடம். உங்களுக்கு லக்கு இருந்தது அப்படின்னா இந்த தீவுக்கு போகும்போதோ இல்ல தீவுக்கு போயிட்டு வரும்போதோ டால்பினோட கூட்டத்தை நீங்க பார்க்கலாம். ராமேஸ்வரம் தீவுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த தீவுக்கும் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, அருமையா இருக்கும்.